நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். அன்பிற்குரியவர்களே, 12/6/2025 இந்திய நாட்டையே அதிரச் செய்த குஜராத்தில் நடைபெற்ற அகமதாபாத் பகுதியில் நடைபெற்ற விமான விபத்தில் இறந்து போன அத்துணை ஆத்துமாக்களுக்காகவும் எம்மாவுஸ் ஆன்மீக மையம் அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக இந்த சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறது. அந்த ஆத்துமாக்களின் நித்திய இளைப்பாற்றிக்காக நற்கருணை ஆண்டவரிடத்தில் நாம் உருக்கமாக ஜெபிப்போம். அந்த ஆத்துமாக்களை இழந்து தவிக்கின்ற அனைத்து குடும்பங்களையும் ஆண்டவர் ஆறுதல் படுத்த வேண்டும் என்று இந்த ஜெபத்தில் எம்மாவுஸ் மையத்தோடு இணைவோம்.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பல்லவி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பல்லவி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். பல்லவி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கிற காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. பல்லவி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. பல்லவி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன்.
எல்லா தீவினைகளினின்றும் இஸ்ரவேலை மீட்பவர் அவரே. பல்லவி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உன் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்தில் இறந்து போன 250க்கும் மேற்பட்ட ஆத்துமாக்களை ஆண்டவரே உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, அத்துணை ஆன்மாக்களுக்கும் உம்முடைய பேர் இரக்கத்தினால் மோட்ச பாக்கியத்தை கொடுக்கும்படியாய் தயவாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆன்மாக்களை இழந்து தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரே ஆறுதல் படுத்தும்படியாய் தயவாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்று உம் திருமகன் இயேசுவின் மரணத்தின் உயிர்ப்பின் வழியாக நீர் எங்களுக்கு காண்பித்திருக்கிறீரே. அப்பா, இந்த வேளையில் இறந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் உம்முடைய இரக்கத்தை நீர் பொழிவீராக. ஆண்டவரே, அவர்களை விட்டு துயரத்தில் வாடுகின்ற குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய உள்ளத்திலும் உம்முடைய வார்த்தையும் உம்முடைய பிரசன்னமும் அவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. கண்ணீர் நிறைந்த அவர்களின் வாழ்க்கை சூழ்நிலையை நீர் மகிழ்ச்சியாய் விரைவாக மாற்றுவீராக. அப்பா, இடிபாடுகளிலே சிக்குண்டிருக்கிற மற்ற பிள்ளைகளையும் நீர் காப்பாற்றுவீராக. துவண்டு போயிருக்கிற அவர்களின் வாழ்க்கையில மகிழ்ச்சியை நீர் கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக.
ஆமென்.
யாரிடம் செல்வோம் இறைவா?
வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் விமான விபத்தில் இறந்தவர்களின் ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியையும் அவர்களை விட்டு துயரத்தில் வாடுகின்ற மக்களுக்கு ஆறுதலையும் கொடுப்பாராக.
ஆமென்.